இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுமார் 50,000 கோடி செலவில் 26 ரஃபேல் போர் விமானங்களை கூடிய விரைவில் இந்தியா ஆர்டர் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையான ருத்ரம் 2 ஏவுகணையின் முக்கியமான சோதனையை வெற்றிகரமாக நடத்தி இந்தியா சாதித்து காட்டியுள்ளனர். அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா HAL நிறுவனத்திடம் இருந்து 2 முக்கியமான ஹெலிகாப்டர் ப்ராஜெக்ட்களை 6,000 கோடி செலவில் வாங்க இந்தியா ஆர்வம் காட்டி வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுமார் 50,000 கோடி செலவில் 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்தியா ஆர்வம் காட்டி வராங்க. இதற்காக இந்தியாவும் பிரான்சும் அடுத்த வாரம் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானம் வாங்கினா முக்கியமாக INS Vikramaditya, INS Vikrant இந்த 2 போர்க்கப்பலில் நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி 2016லயே சுமார் 50,000 கோடி செலவுல 32 ரஃபேல் போர் விமானத்தை ஆர்டர் செய்திருந்தோம். அது 2022ல டெலிவரி ஆனது குறிப்பிடத்தக்கது. அது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு உயர்த்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இப்பொழுது ரஃபேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்துல எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேரியண்ட்டை தான் நம்ம ஆர்டர் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் வந்து போயிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவுடைய அந்த போர் விமானத்தை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது சிங்கிள் சீட் ஏர்கிராஃப்ட் விமானம் வகையை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா இதை சூஸ் செய்ததுக்கு முக்கியமான காரணம்னா இது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் மற்றும் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதால் இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. ரஃபேல் போர் விமானத்தின் மூலமாக இந்தியாவுக்கு எந்த மாதிரி பாசிட்டிவிட்டினா முக்கியமாக ஆழமாக அட்டாக்கிங் செய்வதற்கும் இந்தியாவை பாதுகாப்பதற்கும் உளவுத்துறை இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மற்ற வகை ரஃபேல் போர் விமானம் எல்லாமே வந்து விமானம் தாங்கி போர்க்கப்பலால் இயங்கக்கூடிய சக்தி கிடையாது. ஆனா இந்த ரஃபேல் எம்முக்கு அது இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதுல கேட்டபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இது அடிஷ்னலான ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இது எதற்காகனா ஒரு கவன் போல செயல்படும். அதாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இருந்து அந்த விமானம் செல்லும் பொழுது இது வந்து ஒரு சேஃப்டியான ஒரு மெத்தட் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எளிதாக கரெக்டான பொசிஷன்ல வந்து டேக் ஆஃப் ஆவதற்கும் கீழே வந்து பத்திரமா தரையிறங்கறதுக்கு பல்வேறு ஸ்பெஷாலிட்டியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாட்ட 2 45,000 டன் எடையுள்ள INS Vikrant, INS Vikramaditya இந்த மாதிரி 2 போர்க்கப்பல் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஏவுகணை தான் ருத்ரம் ஏவுகணை. இதுல ருத்ரம் 2 ஏவுகணை சுகாய் Su-30 MKI போர் விமானத்திலிருந்து எளிதாக டேக் ஆஃப் ஆகி வெற்றிகரமாக சோதனையை இந்தியா நடத்தி சாதித்து காட்டியுள்ளன. ஆல்ரெடி வெற்றிகரமாக இந்த ஆண்டின் முதற் பகுதியில் விமான சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தினதுக்கு அப்புறம் பல்வேறு டேட்டாக்களை எடுத்து இப்பொழுது டெஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா ரேடார்ல இருந்து, எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சிஸ்டத்திலிருந்து, கண்ட்ரோல் ஸ்டேஷன்ல இருந்து, இந்த மாதிரி பல்வேறு இடத்துல இருந்து டேட்டா வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த டேட்டா எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதன் பிறகு யூசர் சோதனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனையை நடத்த ஆரம்பிப்பாங்க. ஆல்ரெடி நம்மிடம் உள்ள ருத்ரம் 1 ஏவுகணை 2022 இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து தரைப்பகுதியிலிருந்து வான் பரப்பு வரை எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வான் பரப்பிலிருந்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறதுனால பதுங்கக்கூடிய எதிரி இருந்தாலும் அதே மாதிரி விமான நிலையத்தில் இருந்தாலும் இதன் மூலமாக அட்டாக் செய்வதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்முடைய ருத்ரம் 1 ஏவுகணையுடைய ரேஞ்ச் வந்து 150 கிலோமீட்டர் அப்படிங்கிற ரேஞ்ச் இருந்த காரணத்தினால் இந்தியா ருத்ரம் 2, ருத்ரம் 3 இந்த மாதிரி பல்வேறு வகையான ரேஞ்சை வந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா ருத்ரம் 2 உடைய ரேஞ்ச் வந்து சுமார் 300 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து ருத்ரம் 2 ஏவுகணையை ரெண்டு வகையான ரேஞ்சில் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒன்று கதிர்வீச்சை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையாகவும், இன்னொன்று எதிரியை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையாகவும் உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா கதிர்வீச்சை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையுடைய வெயிட் வந்து சுமார் 150 கிலோவாகவும், அதே மாதிரியே எதிரியை எதிர்த்து போராடக்கூடிய ஏவுகணையுடைய வெயிட் வந்து சுமார் 200 கிலோவாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை உருவாக்குறவர்கள் வந்து இந்தியாவினுடைய DRDO department, அதே மாதிரியே இதை மேனுஃபேக்சரிங் செய்பவர்கள் இந்தியாவினுடைய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ருத்ரம் 1 ஏவுகணையுடைய வேகம் மேக் 2 வேகத்தில் மட்டும்தான் செல்ல முடியும். பட் அதை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட உள்ள இன்க்ளூடிங் பண்ணி ருத்ரம் 2 ஏவுகணையில மேக் 5.5 அப்படிங்கிற வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா 6000 கோடி செலவில் உள்நாட்டிலேயே ஹெலிகாப்டர்களை தயாரிக்க HAL நிறுவனத்திடம் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இதில் ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்ட்கள் இடம்பெற்றிருக்கு. ஒன்று இந்தியாவினுடைய இராணுவ படைக்கும், இன்னொன்று இந்தியாவினுடைய கடற்படைக்கும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா 4000 கோடி செலவில் இந்தியன் மல்டிரோல் ஹெலிகாப்டர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஹெலிகாப்டர்களை Mi-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை ஹெலிகாப்டர்களை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா உள்நாட்டு வகை ஹெலிகாப்டர்களை உபயோகிக்கணும், வெளிநாட்டு ஹெலிகாப்டர்களை ரீப்ளேஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக வருங்காலத்தில் மீட்பு பணிக்கும் உளவு பணிக்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்டான 2000 கோடி செலவில் இந்தியாவினுடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக ஜெர்மனியுடைய ALH துரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டர்களை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முயற்சி எடுக்கிறாங்க. இதற்காக சுமார் 2000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக வருங்காலத்தில் இந்தியாவினுடைய கடற்படையில் ரோந்து பணிக்கும் எதிரிகளை அழிப்பதற்காகவும் மீட்பு பணிக்காகவும் இந்த மாதிரி பல்வேறு பணிகளுக்கு உபயோகிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.